போதிதர்மர் எதற்காக சீனாக்காரர்களுக்கு போய் தற்காப்பு கலை கற்றுக் கொடுத்தார்? அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருந்தால் இந்நேரம் தற்காப்பு கலையில் இந்தியா முதலிடத்தில் வந்திருக்குமே என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். போதிதர்மர் சைனாவிற்கு போனதற்கான உண்மையான காரணம் என்னவென்றால், நம்ம இந்தியாவில் தற்காப்பு கலை தெரியாத ஆளே இல்லை. அதிலேயும் நம்ம தமிழ்நாடுதான் உலகத்திற்கே தாய்மொழி மாதிரி உலகத்துக்கே தற்காப்பு கலையில் தாய் நாடாக இருந்திருக்கிறது. புரியும் அளவிற்கு சொன்னால் அடிமுறை, வர்மக்கலை, சிலம்பம் இந்த பெயர்கள் எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். போதிதர்மர் தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டிலேயே கற்றுக்கொண்ட இந்த கலைகள் எல்லாம் சைனாவுக்கு சென்று கற்றுக் கொடுத்துள்ளார். இந்தியாவில் நடந்த பல வகையான ஆட்சி மாற்றங்களால் காலப்போக்கத்தில் உலகத்துக்கே தற்காப்பு கலையில் தாய்நாடாக இருந்த தமிழ்நாடு இன்று அந்த கலையுடைய அடையாளமே தெரியாமல் அழிந்து போயிருக்கிறது. இன்று சீனா மக்கள் தொகையில் பத்திலிருந்து இருபது சதவீதம் மக்கள் குங்ஃபூ, கராத்தே என்று ஏதாவது ஒரு கலையை கற்று வைத்துள்ளார்கள். இதைதான் சைனா உலகிலேயே அதிக தற்காப்பு கலை கொண்ட நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதுக்கே இப்படி என்றால் நம் வரலாற்றை கொஞ்சம் எடுத்து பார்த்தால் பண்டைய காலத்தில் வாழ்ந்த தமிழ் மக்களில் நூற்றில் தொண்ணூறு சதவீதம் பேர் தற்காப்பு கலை தெரிந்தவர்களாக இருந்துள்ளார்கள். போதிதர்மரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.